ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா ஃபன் பபிள்ஸ்க்கு வந்திருக்கிறோம். இது sivakasiயில் இருக்குது. இது ஃபுல்லாகவே கிட்ஸோட இன்டோர் கேம்ஸை வந்து செட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நிறைய இனோவேட்டிவான கேம்ஸு வந்து நிறையா இருந்தது. அப்புறம் மைண்டு கேம்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க அந்த வால் ஃபுல்லாமே ரொம்ப நல்லா கலரிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் அதுக்கப்புறமா இதில் வந்து குட்டி குட்டி கேம்ஸ் நிறையா இருந்துச்சு. என் ஷான் குட்டி போய் ஃபஸ்ட்டு வந்து அந்த பேஸ்கெட் பால் விளாண்டான். அந்த பேஸ்கெட் பாலில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணால் முடியலை. ரெண்டாவது போட்டான். ஹே ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா பில்டிங் பிளாக்ஸ் விளாண்டான். பில்டிங் பிளாக்ஸ் வந்து நம்ம வீட்டில் வந்து குட்டி குட்டியாக இருந்து விளாண்டுருப்பான். இவ்வளோ பெருசு பார்க்கவும் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான். நல்லா இருந்துச்சு. அதை ஃபுல்லாக அதை அடுக்கி அதை ஒரு பில்டிங் மாதிரி மேக் பண்ணான். அதுக்கப்புறமா இதில் வந்து ஸ்லைடு இருந்துச்சு. 2-3 ஸ்லைட்ஸ் இருந்துச்சு. அதுக்குள்ளே போய் விளாண்டுட்டு இருந்தான். அதில் வந்து நிறைய கலர் பால்ஸ் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. அதில் நிறைய பெரிய பால்ஸ்லாம் இருந்தது. அந்த பாலை பார்க்கவே கொரோனா பால் மாதிரி இருந்துச்சு. அதை தூக்கி எறிஞ்சு விளாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா இது ஏதோ எலக்ட்ரிக்கில் கரண்ட்டில் விளாடுற கேம் போல். இந்த காயின்ஸ் அங்கிட்டும் இங்கிட்டும் தள்ளி விளையாடுறது. அவங்க டேடியை கூப்பிட்டு வந்து அவன் விளாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா அந்த இதில் ஏறி அந்த இதை ஸ்லைட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏறினா அவனுக்கு வந்து ஃபஸ்ட் அந்த இதில் க்ரிப்பு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அந்த ஹார்ட்டின் மாதிரி ஸ்டெப் வச்சுருக்காங்க. அதில் ஒரு வழியாக க்ரிப்பு கிடச்சி ஏறி அது ஒரு பொம்மை மாதிரி மூஞ்சிருக்கு. அதில் ஏறி அந்த ஒயிட் கலர் ஸ்லைடில் ஸ்லைட் பண்ணி அந்த பால்ஸில் வந்து விழுந்துட்டான். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா இது ஏதோ ஒரு குட்டி வீடு மாதிரி இது பண்ணியிருந்தாங்க. இந்த சைடோடி போய் அந்த சைடோடி வந்துட்டு இருந்தான். அதுவும் நல்லா இருந்துச்சு. அதுலேயும் நிறைய கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எல்லாமே நிறைய அட்ராக்டிவான கலர்ஸாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வால் ஃபுல்லாகவே நிறைய அனிமல்ஸோட ட்ராயிங் பெயிண்டிங்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கேம் வந்து நம்ம ஸ்கூல் படிக்கல அந்த பாக்ஸில் குட்டியோடு இருக்கும் அந்த மாதிரி கேம் வந்து இதில் பெருசாக வச்சுருக்காங்க. அந்த பாலை வந்து கடைசியில் அந்த ஹோல் வழியாக வெளியே கொண்டு வரணும். அதுதான் அந்த கேமு. அதுக்கப்புறமா இது வந்து இது கேம் பேர் தெரில. இது ரொட்டேட் பண்ண ரொட்டேட் பண்ண அந்த கால் மூலியமாக அடிச்சு அடிச்சு அந்த பால் வந்து உள்ளே விழுது. ஃபைனலாக மறுபடியும் போய் அந்த பாலில் போய் ரொம்ப விழுந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தான்.
அதுக்கப்புறமா நானும் அதில் ஒரு கேம் விளையாட ட்ரை பண்ணேன். இது ஃபுல்லாக வுட்டில் வச்சுருந்தாங்க. பொறுமையாக அந்த பாலை வந்து அந்த கார்னரில் கொண்டு போய் கீழே போட்டு, மறுபடியும் அந்த கார்னர் கொண்டு போய் மறுபடியும் அப்படியே கீழே அப்படியே மெதுவாக கீழே கொண்டு போகணும். அதுக்கப்புறமா இது ஒரு வேவ் மாதிரி வச்சு ஒரு ஸ்லைடு இருந்துச்சு. அதில் அந்த பைக்கை வச்சு ஓட்டணும். அது நல்லா ஜாலியாக ஓட்டினா. ஃபைனலாக அந்த இதுக்கு அடியில் குட்டியாக ரெண்டு இது போட்டிருந்தாங்க. அது ஊஞ்சல்லே விளையாண்டான். விளையாண்டு விளையாண்டு பசி வந்துருச்சு. நாங்கள் ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை ஷான்குட்டி குடிச்சு பார்த்து டேஸ்ட் நல்லா இருக்குன்னா, அதுக்கப்புறமா கொஞ்சம் பசிக்குதுன்னொன்னே நாங்கள் ஸ்மைலிஸும் மோமோஸும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் ஒரு வெனிலா மில்க் ஷேக்கும் வாங்கி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு இந்த மாதிரி ஃபன்னான நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட SJ's lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.